வணக்கம். உங்களை ஒரு வளமான வாழ்க்கை பாதைக்கு அழைத்துச் செல்ல போகிறோம். ஆச்சரியமூட்டுகிறதா? வாருங்கள் செல்வோம். ஆயுட் காப்பீட்டிற்கான செலவு உங்கள் செலவட்டவணையில் உள்ளதா? இல்லை. ஒரு முக்கிய ஐந்து காரணம் நாம் ஆயுட் காப்பீட்டை தவிர்ப்பதற்கு. அது ஒரு நீண்ட உடன்படிக்கை. முதிர்வு தொகை வாழ்வின் இறுதியிலோ அல்லது வாழ்க்கைக்கு பிறகு மட்டுமே உண்டு. உடனடி பயன்பாட்டிற்கானதாக இல்லை. பாலிசி இடைப்பட்டால் தங்கள் முழு பணமும் வீணாவதற்கான வாய்ப்பு. உடனடி தேவைக்கு நிலையான வைப்பு நிதியே மேலோங்கி இருக்கிறது. இந்த ஐந்து காரணங்களையும் தகர்த்திய மேலோங்கிய நன்மைகள் இருக்குமாயின் வாய்ப்பில்லை என்று தோன்றுகிறதா? வாருங்கள் பார்ப்போம். உங்களது சிறிது கால சேமிப்பே நீண்ட கால பயன்பாட்டிற்கு போதுமானது. சிறு துளி பெருவெள்ளம் போல. உங்கள் முதல் வருட சேமிப்பின் பலன் முன்னூற்றி அறுபத்தி ஐந்தாம் நாட்களிலிருந்து துவங்கி உங்களின் எழுபத்தி ஐந்து வயது வரை நீடித்த பயன்பாட்டிற்கானதாகும். இந்த பாலிசி உங்களின் இன்றைய குடும்ப பொருளாதார தேவைகளையும் உங்கள் வருமான வரி தேவைகளையும் பாலிசியின் முதலாம் ஆண்டு முடிவிலிருந்தே துவங்க உதவும். ஆனுவல் பே உங்களின் பொருளாதார நெருக்கடியிலும் கூட உங்கள் பிரீமியம் கட்ட கை கொடுக்கும். உங்கள் பிள்ளைகளின் கல்வி, விடுமுறை, பொழுதுபோக்கு மற்ற இதர தேவைகளுக்கும் உங்களின் எழுபத்தி ஐந்து வயது வரை உடனிருக்கும். உதாரணத்திற்கு ஒரு முப்பது வயது ஆண் இரண்டே லட்சம் ரூபாய் சேமிப்பில் வெறும் பதினைந்தே வருடம் சேமிப்பதாயினும் கூட வருடா வருடம் பாலிசியின் முதலாம் ஆண்டு முடிவிலிருந்து அவரது எழுபத்தி ஐந்து வயது வரை வருமான வரி இன்றி எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்று ஒரு ரூபாயும் முழு வருமான தொகையாக முப்பத்தி ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாயும் மேலும் முதிர் தொகையாக ஐம்பத்தி ஓரு லட்சம் ரூபாயும் அவரது எழுபத்தி ஐந்து வயது வரை அதிகரித்த காப்பீடாக ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வரை பெற முடியும். வேறென்ன, இந்த வளமான வாழ்வை பெற உடனடியாக அருகிலுள்ள முகவர்களை அணுகவும்.